ஆனாலும் ஆஹ், ஒரே ஒரு நாள் தான் நானும் அவர் சேர்ந்து நடிச்சாங்க. What an artist! You such a beautiful artist, wonderful artist. யாரோ ஒருத்தர் சொன்னாங்க த்ரிஷா மாதிரி, அவருக்கெல்லாம் மேலே நீங்கள் போகட்டும்னு நான் ஆசைப்படுறேன். அப்புறம் ஆஹ், இது எல்லாத்தையும் விட ம், என்னோட ப்ரொடியூசர்ஸ் சேது சார், உங்கள் அப்பா பேர் எனக்கு தெரியாது, நான் எடுத்து சாரி சேது சார், பன்னீர்செல்வன் சார், அப்புறம் மீனா, உதய் சார். உதய் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, he's not only my big brother, அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். Because எனக்கு நான் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் தான் சிவா சார் கிட்ட கேட்டேன், சார் படம் நம்ம பண்ணால் சின்ன பட்ஜெட்டில் நம்ம வந்து ஆஹ், எனக்கு தெரியல நீங்கள் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்லாம் சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணுங்களேன், நம்ம ஜெயிச்சிடலாம். ஆஹ், ஒரு நல்ல கண்டென்ட் இருந்தால் படம் கண்டிப்பாக ஜெயிக்கும், நீங்கள் வந்து பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணுவோம் பிரதர். உதயா பற்றி உங்களுக்கு தெரியாது, அப்போதான் உதயா சாரை பற்றி நான் நிறைய தெரிய ஆரம்பிச்சேன். அதான் அவரோட அப்பாவை பற்றி. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் வரவங்க எந்த மாதிரி ஆஹ், எ- எது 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 எவ்வளவு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் இந்த படத்தை கொண்டு வாங்குறது எனக்கு நல்லா தெரியும். ஏஎல் விஜய் சார் அவரோட யங்கர் பிரதர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். So I know how much these people are passionate about the films. So நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி தான் உதயா சார் இந்த படம் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களை எல்லாரையும் சப்போர்ட் அண்ட் பிளெஸிங்ஸ் எங்களுக்கு தேவை. Thank you so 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 much.
Thank you so much. மூன்று பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Prabhu sir, நான் வந்து அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்ததெல்லாம் சொன்னாங்க. சும்மா தான் அவர் தான் எல்லாத்தையும் ஏ டு இசட் வந்து ஃபயராக மார்னிங் டு ஈவினிங் ஒர்க் பண்ணாங்க. ஒரு நாள் மார்னிங் வந்து நின்னா ஈவினிங் போனால் நெக்ஸ்ட் டே அதுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. நெருப்பு மாதிரி ஒர்க் பண்ணாங்க பிரபு சார். அவர் சொன்ன மாதிரி ரொம்ப ஃபயராக ஒர்க் பண்ணாங்க. அதே மாதிரி நிறைய this is more ஒரு family for me. Danny bro is like a kid. எப்போவுமே ஒரு ஃபோன் எடுத்து செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட புல்லா ரெட்டி, where is my Bulla Reddy? Oh here, okay, Bulla Reddy is over here. So நிறைய நிறைய ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் எங்களுக்கு இருந்துச்சு. உம், இன்னும் நிறைய நிறைய சொல்லணும், அதெல்லாம் வெற்றி விழாக்கு வச்சிருக்கேன். See you all there.
Super super sir, thank you thank you so much.
Special thanks to நம்ம producer Panneerselvam sir and Thangavel sir. அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. ஏன்னா ஒரே ஷெட்யூல் போகிறதுக்கு அவங்க தான் மிகப்பெரிய பில்லர். அவங்க கூட வந்து நம்ம Siva sir, executive sir. So இவங்களுக்கு என்னோட ஸ்பெஷல் நன்றிகள். அப்புறம் அவங்க கூட நடித்த நம்ம பிரபாகர் வில்லன் சார், அவங்களுக்கு பக்கத்தில் அவங்களுக்கு வில்லனாக நடித்த நம்ம டேனி சார். அதாவது நான் பிரபாகர் சார் ஏன் வில்லன் சொல்கிறேன்னா, அவர் அந்த படத்தில் ஒரிஜினலாக வில்லன். அவரை வந்து எப்பவுமே எதிர்த்து நிற்கிற ஒரு ஆள் நம்ம டேனி சார். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக எப்பவுமே இவர் சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணாங்க.